Hello friends, welcome back to VM லைசஸில். வர வர நம்ம சமுதாயம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்குன்னு தெரியலங்க. என்னடா திடீர்னு இதை பற்றி பேசுகிறாங்கன்னு பார்க்கிங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க. இப்போ கொஞ்ச நாளாக நம்ம பேப்பரில் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தா ஒரே கற்பழிப்பு, 4 வயசு பிள்ளைங்களை கற்பழிச்சிட்டாங்க. அங்கே ட்ரெயினில் போகும்போது ஒரு பொண்ணுக்கிட்ட சிலுமிசம் பண்ணாங்க அங்கே. அப்போ இந்த சமுதாயம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்குது? எனக்கு இது ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்க கேள்வி. இந்த கேள்வி யார் கேட்பா? நம்ம சமுதாயம் வந்து நம்ம வந்து ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளவோ குரல் கொடுத்தோம், எவ்வளோ நாள் ஒரு வாரம் கூட நம்ம போராடணும். எல்லா கடையும் அடைச்சாங்க வச்சாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கு யாருமே போராட மாட்டேங்கிறாங்க. அந்த அந்த எந்த பொண்ணுக்கு பிரச்சனை நடக்கும் அவங்க குடும்பத்தார் மட்டும்தான் பிரச்சனை பண்ணுறாங்க, மித்தபடி யாரும் பண்ணது கிடையாது. ஸோ இது வந்து எப்படின்னா, இப்போ பிள்ளைங்க வந்து ஆண் பெண் சமம்னு சொல்கிறாங்களா, அப்படிப்பட்ட பெண்களை வந்து நம்ம படிக்கிறதுக்கு நிம்மதியாக அனுப்புகிறாங்களா? படிக்க விட மாட்டேக்கு. படிக்கிற இடத்துல வாத்திமார்களை வந்து தப்பு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியே பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க ரோட்டில் நின்று விளையாட முடியுதா? மொதல் சொல்லுங்கள். அவங்க பார்க்குற கண்ணோட்டமே வேறு. 4 வயசு பிள்ளைங்க முந்தானத்து நியூஸ் பேப்பரில் போட்டிருக்காங்க, 4 வயசு பிள்ளைய கற்பழிச்சிட்டாங்கன்னு. உடனே பார்த்து என் மாமியார் கேட்கு, ஐயோ இனிமேல் பொம்பளை பிள்ளைகளை வெளியே அனுப்பக்கூடாது அப்படிங்கிறாங்க. எங்க இந்த மாதிரி நியூஸ்லாம் போடும்போது பிள்ளைங்களோட மனநிலை, அவங்களோட பெற்றோரோட மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ நம்ம பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோமா, நம்ம பொம்பளை பிள்ளை எப்படி தைரியமாக போயிட்டு வெளியே வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வர்றது வரைக்கும் அவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். இந்த ஏன் யாரும் இப்போ வெளிநாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா ஆன் the ஸ்பாட்டில் பனிஷ்மெண்ட் கொடுக்காங்க. அதே மாதிரி பனிஷ்மெண்ட் நம்ம ஊருக்கு வந்தால் தான் இது வந்து சாத்தியமாகும். அது வரைக்கும் இவங்க அட்டகாசம் அநியாயம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. வேற ஒன்றுமே சொல்றதுக்கு வழி இல்லை. இந்த காலத்தில் வந்து பிள்ளைங்க கையில் செல்லு தான் உலகம் ஆகி போயிட்டு. அப்படி செல்லை பார்க்கும்போது நல்ல விஷயம் இருக்குது, கெட்ட விஷயம் இருக்குது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த மாதிரி பார்க்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயத்த போடுங்க. அதே இதில் வந்து இந்த மாதிரி பாலியல் கொடுமையெல்லாம் போடாதீங்க, அதை பேர்ன் பண்ணுங்க. அந்த மாதிரி போடும்போது தான் இவ்வளோ பிரச்சனை உருவாகுது. சின்ன பிள்ளைங்க பார்க்கவும் நம்ம சரி நம்ம ஒரு வாட்டை ட்ரை பண்ணி பார்க்குமே அப்படின்னு பண்ணுறாங்க. வாத்திமாரங்களுக்கும் அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் இடத்துல அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் ஒரு நாயை கூட விட்டு வைக்குங்க? ஒரு பொண்ணாயை வீட்டு வெளியே சுற்றுனா அந்த பொண்ணாயை கூட விட்டு வைக்க மாட்டேக்காங்க. அப்புறம் எப்படி நம்ம பிள்ளைங்களை வெளியே அனுப்ப முடியும்? இதுக்காண்டே பிள்ளைங்களை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியுமா? பிள்ளைங்களும் சொந்த காலில் நிற்கணும் வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்க இன்னும் இப்போ தான் அந்த காலத்தில் கூட அழகாக இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து அநியாயம் ரொம்ப நடக்கு. 4 வயசு பிள்ளைங்க எனக்கு பார்க்க பார்க்க வயிற்றுச்சல் இருக்கு. எவ்வளோ நியூஸ் இதே மாதிரி தான் நிறைய நியூஸ் நடந்திருக்குது. இப்படி இந்த மாதிரி தோண்ட தோண்ட நிறைய நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்க ஜெயிலில் பிடிச்சி போடுறாங்க. ஒரு வருஷம் இல்லை 3 மாதம் உள்ளே இருந்தாலுமே திராசு எங்கே ஏறணும்னா காசு எங்கே நிறைய கொடுக்காங்களோ அந்த பக்கத்தில் ஏறிடுது. எப்படி வெளியே வாராங்கன்னே தெரியல. 3 மாதத்துல வெளியே வராங்க, அடுத்தது மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பு தான் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தப்பு நடக்காமல் இருக்குன்னா ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம இந்த செல்ஃபோன்லேயும் சரி, டிவிலையும் சரி, நல்ல விஷயத்த போடுங்க, நல்ல படத்தை எடுங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி செக்ஸி வீடியோலாம் போட்டிங்கன்னா தயவு செஞ்சு அதை பேன் பண்ணுங்க. அந்த மாதிரி போடும்போது தான் மக்கள் பார்வை தப்பாக போகுது. சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருமே பார்த்து இப்படி வெறியாகிறாங்க. ஏன்னு தெரியல எனக்கு. ஒருத்தங்க ட்ரெயினில் போகும்போது அதை ஒரு பட்டிமன்ற அவங்க தான், அவங்க ட்ரெயினில் போகும்போது இந்த மாதிரி சினிமேசம் பண்ணுறாங்க அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து அவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட் அந்த ஸ்பாட்லேயே அவங்களாம் அடி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் அந்த அடி மட்டும் காணாதுங்க. ஏதாவது ஒரு சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்து அந்த பனிஷ்மெண்ட் வந்து அவங்களுக்கு அடுத்த வாட்டி இந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தோணணும். அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறத பொறுத்து தான் இந்த மக்கள்லாம் திருந்ததே அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஐயோ நீங்கள் பொம்பளை பிள்ளைங்கள பேட் டச் குட் டச் சொல்லி கொடுங்க, உங்கள் பிள்ளைங்க யார் கூடயும் பேச சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அதே இது நீங்கள் ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுங்க. ஆம்பளை பிள்ளைங்கன்னா இது உங்கள் அக்காவா பாரு, உங்கள் அம்மாவா பாரு, உன் தங்கச்சியா பாரு. ஏன் நீங்கள் உங்கள் வயசான பாட்டியை விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க, சின்ன பிள்ளைங்களை விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்க? அப்போ இந்த பிள்ளைங்களாம் எப்படி வெளியே போயிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வர்றது வரைக்கும் நமக்கு தான் கத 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 கதன்னு இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் உள்ளாகாமல் ஒரு ஃப்ரெண்ட்லி எல்லாத்துலேயும் ஆண் பெண் சமன்னா ஃப்ரெண்ட்லியாக பேசணும் வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதை விட்டுட்டு இவங்க வேற கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இதெல்லாம் எனக்கு என்னமோ சரியாக தெரியல. நம்ம எப்படி நம்ம ஜல்லிக்கட்டுக்கு குரல் கொடுத்தோமோ அதே மாதிரி இது குரல் கொடுத்தா மட்டுமே இது வந்து சாத்தியமாகும். அது வரைக்கும் இந்த வன்முறை கொடுமை இதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்காட்டி சின்ன பிள்ளைங்க இப்போ வெளியே போகாமல் வீட்டை விட்டு வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்க முடியுமா? பொம்பளை பிள்ளைங்களை வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியே விளையாட போகாதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ உள்ள ஜென்ரேஷன் அவங்களுக்கும் வெளியே போய் விளையாடணும், நாலு விஷயம் கற்றுக்கணும், நிறைய இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. அதே மாதிரி இந்த செல்ஃபோனில் பிள்ளைங்களை கையில் குடிக்கிங்களா, பசங்களாக இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்ம பிள்ளைங்க என்ன பார்க்குறது அதை நீங்கள் நோட் பண்ணுங்க. அவங்க பேன் பண்ணுறாங்க, பேன் பண்ணலை, அது ரெண்டாவது விஷயம். சின்ன பையனாக இருந்தாலும் சரி பெரிய பையனாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைங்களுக்கு தனி ரூம் கொடுக்காதீங்க. தனி ரூம் கொடுத்தாலே அது பெரிய கேடு தான். நீங்கள் உங்கள் பிள்ளைங்க என்ன பண்ணுது அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் பிள்ளைங்க கையில் செல்லை கொடுத்தீங்கன்னா அந்த செல்லை என்ன பார்க்குறாங்க, நல்ல விஷயம் பார்த்தாங்கன்னா சரி விட்டுருங்க. கெட்ட விஷயம் பார்க்காங்களா அதை நீங்கள் வந்து குரல் கொடுங்க. ஏம்மா நீ இதெல்லாம் பார்க்காதம்மா, இது உனக்கு இந்த வயசு கிடையாது அப்படின்னு சொல்லுங்க. ஏன் இப்படிலாம் வந்து அவங்களுக்கு தனி ரூம் கொடுக்க போய் தான் செல்ஃபோனில் நம்ம அவங்களும் சொல்லி தப்பு இல்லை. நம்ம இப்படி நாலு விஷயம் இப்படி பார்க்கும்போது ஒரு சில விஷயம் வீடியோ பேர்ட் வீடியோஸும் வரும். ஸோ இந்த மாதிரி பேர்ட் வீடியோஸ் வரும்போது அவங்கள அறியாமல் சரி ஓப்பன் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தோணும். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இந்த நல்ல விஷயமா பாருப்பா அப்படின்னு நீங்கள் ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் சரி, வீட்டில் உங்கள் பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரிலாம் இதை யாராவது உன்னை ஏதோ சொன்னாங்கன்னா வீட்டில் வந்து சொல்லணும். இப்போ ஸ்கூலில் நடக்க விஷயமா இருந்தாலும் சரி, வெளியே என்ன நடந்தாலும் சரி, அது வீட்டுக்குள்ளே வந்து நீ சொல்லணுமா அப்படின்னு பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தயவு செஞ்சு கையில் காசு கொடுத்தும் பழகாதீங்க. காசு கொடுத்தனா செல்ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுவாங்க ஒன்று. இன்னொன்று, சின்ன வயசுல இப்போ சிகரெட் அடிக்கிறது இந்த மாதிரி விஷயமும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சின்ன வயசு பிள்ளைங்க, நாங்கள் என் கண்ணெதிரே நான் 2-3 பசங்க நான் பார்த்துருக்குறேன். ஸோ அந்த பசங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு 10 ரூபா இருந்தாலும் சிகரெட் வாங்கி குடிக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு கிடைக்கிற காசில் வந்து நான் 16 வயசுக்கு உள்ளே தான் இருக்குங்க, 16 வயசுக்குள்ளே இருக்கும். எவனோ ஒருத்தன் சரக்கு பாட்டில் வாங்கிட்டு வரான், அந்த சரக்கை வச்சுட்டு பார்க்கில் எங்கேயோ உட்காந்து அடிக்கிறாங்க. இந்த மாதிரி சீன்ஸ்லாம் நிறைய நான் பார்த்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் உங்கள் பிள்ளைங்களுக்கு காசு கொடுக்காதீங்க. பசங்க எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க, என்ன பண்ணுறாங்க, அதை நீங்கள் நோட் பண்ணுங்கள். அதே மாதிரி பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் அது பிள்ளைங்க என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, யார் கூட பேசுகிறாங்க, அவங்க பேசுகிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. அதனால நம்ம பிள்ளைங்கள சந்தேகப்படுறதுக்கு இல்லை, நம்ம பிள்ளைங்க சேஃபாக இருக்கா, அதுதான் நான் சொல்கிறேன் வரேன். இது இந்த மாதிரி நடக்காமல் இருக்குன்னா தயவு செஞ்சு எடுக்கிற படமும் சரி, எடுக்கிற செல்ஃபோனும் சரி, கொஞ்சம் நீட்டாக போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுதான் என்னோட கருத்தாக இருந்தது. நான் அதை சொல்லணும்னு நினச்சிக்கிட்டேன். ஏன்னா இப்போ கடந்த கொஞ்ச நாளாக நான் பார்த்துட்டு இருக்கிற நியூஸ் ஃபுல்லாகவே இதுதான். இங்கே அங்கே பார்த்தா இது நடந்துச்சு, இங்கே பார்த்தா வாத்தியார் அப்படி பண்ணாங்க, அங்கே இங்கே பார்த்தா சின்ன பிள்ளைங்க ரோட்டில் விளையாண்டுட்டு இருக்கு, அதை இது பண்ணிவிட்டு அதே அந்த பிள்ளையே கொன்று போட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் நீங்கள் ஏன் இப்படி நம்ம சமுதாயம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கேன் எனக்கெல்லாம் ஓடிக்கிட்டே இருந்த விஷயம். அது மட்டும் இல்லை, இப்போ பெண்கள் வந்து நிறைய லைவ்லாம் போடுறாங்க. லைவ் போடும்போது பேட் கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு அது பேட் கமெண்ட்ஸ் போடுறதுனால அவங்களுக்கு என்ன யூஸ் கிடைக்குன்னு எனக்கு அவங்களுக்கு புரியலை. ஸோ அதே மாதிரி அவங்க வந்து ஸோ அதனால் நம்ம சமுதாயத்தை நம்ம தான் கையில் எடுத்துக்கணும். அந்த ஸ்பாட்டில் பனிஷ்மெண்ட் கொடுத்தா மட்டுமே இது சாத்தியம். அதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கறது வந்து ஒரு ஆளுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட் வந்து அந்த இந்த மக்களே பார்த்து திருந்துற அளவுக்கு இருக்கணும். ஸ்பாட்டில் பனிஷ்மெண்ட் கொடுக்கும் அந்த பயத்திலே வாழணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.